நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, virat kohli தான் என்னுடைய ரோல் மாடல். அவர் என் மீது இடித்து தள்ளினதுக்கப்புறம் அன்று மாலை நேரத்தில் அவங்களா தேடி வந்து என்னை வந்து சந்திச்சாங்க. அப்போது எங்களுக்குள்ள நடந்த உரையாடல் வந்து ரொம்பவே உற்சாகத்தை வந்து எனக்கு கொடுத்துச்சு அப்படின்னு தற்போது இளம் வீரரான சாம் கான்ஸ்டஸ் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே நடைபெற்ற பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் நான்காவது டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலியா அணியின் இளம் துவக்க ஆட்டக்காரராக சேர்க்கப்பட்ட சாம் கான்ஸ்டஸ் பார்த்தீங்கன்னா பும்ரா அவர்களுடைய ஓவரில் அதிரடியாக விளையாண்டு பவுண்டரிகளை குவிச்சாங்க. அந்த நேரத்தில் அவர் ஸ்லெட்ஜ் பண்ணும் விதமாக நடந்து கொண்ட virat kohli அவர்கள் அவங்களுக்கு நேராக போய் அவர் மீது இடித்து அவர் தள்ளினாங்க. இதற்காக பார்த்தீங்கன்னா போட்டியில் 20% கட்டணத்தை அவங்களுக்கு அபராதமாக விதிச்சாங்க ஐசிசிஐ. அது மட்டும் இல்லாது இது தொடர்பான சர்ச்சை மிகப்பெரியதாக வெடிச்சது. ஆஸ்திரேலியாவோட மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக பார்க்கப்பட்ட விராட் கோலியை ஆஸ்திரேலிய மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா ஜோக்கர் கோலி அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளை வெளியிட்டு அவங்க மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தாங்க. ஆனால் இது குறித்து நான்காவது போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் இளம் வீரரான சாம் கான்ஸ்டஸ் அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பினாங்க. இது குறித்து தற்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் இரண்டு பேரும் நேருக்கு நேராக இடித்து கொண்டதுக்கு பிறகு மாலை நேரத்தில் virat kohli அவர்கள் என்னை சந்திக்க வந்தாங்க. அது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போது நீங்கள் தான் என்னுடைய ரோல் மாடல், உங்களை பார்த்து தான் நான் cricket விளையாட ஆரம்பித்தேன் அப்படின்ற விஷயத்தை அவங்க கிட்ட சொன்னேன். அது மட்டும் இல்லாது இலங்கை அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் உனக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அந்த தொடர்லையும் அதிரடியான உன்னுடைய ஆட்டத்தை வெளிப்படுத்து, உன்னுடைய இயல்பை எதுலையும் மாற்றிக்காத அப்படின்னு virat kohli அவர்கள் என்னை வாழ்த்துனாங்க. அந்த நிமிடம் எனக்கு ஒரு மிகவும் பெருமையான ஒரு நொடியாக அமைஞ்சு இருந்தது. அது மட்டும் இல்லாது விராட் கோலிக்கு ஆஸ்திரேலியாவில் மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளமே இருக்குது. எனது ஒட்டுமொத்த குடும்பமே விராட் கோலியுடைய தீவிர ரசிகர்கள். virat kohli நான்காவது டெஸ்ட்டில் பேட்டிங் செய்ய வரும்போது அவருடைய பேட்டிங்கை நான் ஃபீல்டிங்கில் இருந்து ரொம்பவே அற்புதமாக ரசித்தேன். வாவ், virat kohli பேட்டிங் செய்ய போகிறார், அதை நம்ம அருகில் இருந்து பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாது virat kohli பேட்டிங் செய்ய வரும்போது ஆஸ்திரேலியாவோட சொந்த மைதானத்தில் இந்திய ரசிகர்கள் அவருடைய பெயரை உச்சரித்து சத்தமாக கத்துனது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. இந்த அளவுக்கு ரசிகர் பட்டாளம் கொண்ட ஒரு வீரருக்கு எதிராக விளையாடுவது எப்போதுமே ஒரு கௌரவமான விஷயம்தான் அப்படின்னு தற்போது சாம் கான்ஸ்டஸ் அவர்கள் பேசியிருக்காங்க. அவங்க இரண்டு பேருக்கும் இடையே நடந்த மோதல் குறித்து கேள்வி கேட்டபோது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, cricket போன்ற விளையாட்டில் எப்போதுமே அமைதியாக மட்டுமே விளையாண்டு விட முடியாது. சில சில மோதல்கள் அவ்வப்போது வந்து போவது சகஜம்தான். நாங்கள் இரண்டு பேரும் நேருக்கு நேராக இடித்து கொண்டதன் காரணத்தினால அவர் ஒன்றும் எனக்கு எதிரி கிடையாது. சிறு வயதில் இருந்தே எனக்கு அவர் ரோல் மாடல் தான். அவரை பார்த்து தான் நான் cricket வந்து விளையாட ஆரம்பித்தேன் அப்படின்னு தற்போது சாம் கான்ஸ்டஸ் அவர்கள் பேசியிருப்பது பார்த்தீங்கன்னா இந்திய ரசிகர்களுக்கு பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. கடைசி டெஸ்ட் போட்டியில் இவருக்கும் ஜஸ்பிரித் பும்ரா அவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக மாறுச்சு. அந்த ஒரு விஷயத்தில் ஆஸ்திரேலியாவின் முன்னாள் வீரர்களே பல பேர் வந்து சாம் கான்ஸ்டஸ் அவர்களுக்கு எதிராக தான் கருத்துக்களை தெரிவித்தாங்க. அதாவது பும்ரா போன்ற ஒரு தலை சிறந்த வேகப்பந்து வீச்சாளர்களிடம் சாம் கான்ஸ்டஸ் போன்ற இளம் வீரர் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது, அது ஆஸ்திரேலிய அணிக்கு தான் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு அவங்க பார்த்தீங்கன்னா சாம் கான்ஸ்டஸுக்கு அறிவுரை சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.